உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் ஒன்பது. சமீரா கூறியதை கேட்டு அதிர்ச்சியாக ரஞ்சித் அப்படியே இருக்க தன் தந்தையிடம் இருந்து எந்த பதிலும் வராமல் போக நிமிர்ந்து அவரை கண்டாள். அப்பா என்னாச்சு, ஏன் உங்களுக்கு அஸ்வின் பிடிக்கலையா கேட்க, அப்படியெல்லாம் இல்லம்மா, அஸ்வின் ரொம்ப நல்ல பையன்தான், எனக்கு சந்தோஷம்தாம்மா, உன் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமே கல்யாணத்தை வச்சுக்கலாம், நான் சிவரஞ்சனி அக்கா கிட்டே சொல்லிடுறேன் என்றார். ஆனால் மனதிற்குள்ளோ, அஸ்வினோட உனக்கு நல்ல பையன் நந்துதாம்மா, அவன் உன் மேல உயிரையே வச்சிருக்கான்டா, அவன் எங்க இருந்தாலும் ஒவ்வொரு நொடியும் ஒன்னாதான் நினைச்சுக்கிட்டு இருப்பான், ஆனா உன் மனசுல துளி கூட அவனை பத்தி நீ நினைப்பே இல்லை. டேய் நந்து, நீ எங்கடா இருக்க? உன் மீராக்காக நீ சீக்கிரம் வந்துருடா, வந்து உன் காதல் அவளுக்கு புரிய வைடா மனதிற்குள் நினைத்து கொண்டார். அப்பா என உழுக்க நந்துவின் நினைவிலிருந்து மீண்டவர், என்னம்மா சொல்லு என்றார். நந்து மாமாவை நம்ம வீட்டுல யாரும் எதுவும் சொன்னீங்களா? தமிழ் மாமா திட்டினதுக்கெல்லாம் கோச்சிட்டு போயிருக்க மாட்டாங்க, வேற ஏதாவது காரணம் இருக்குன்னு தான் தோணுது. அவங்க எங்க போயிருப்பாங்கன்னு உங்களுக்கு எதுவும் ஐடியா இருக்காப்பா என யோசனையோடு கேட்க, எனக்கு தெரியாதுமா என்றவர் மனதிற்குள் தெரிஞ்சிருந்தாதான் இந்த நேரம் அவன் இந்த வீட்டு மருமகனா இருந்திருப்பான்ல நினைத்து கொண்டார். சரிப்பா, நந்து மாமா பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை இப்ப சொல்லுங்களேன் ஏனோ அவனை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக கேட்க, உனக்கு சமீரான்னு பேர் வைக்க காரணமே அவன்தாம்மா. நாங்க பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே உன்னை மீரா மீரான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான், அதனாலதான் உனக்கு சமீரான்னு பேர் வச்சாங்க. யாராவது தெரியாம உன்னை மீரான்னு கூப்பிட்டா உனக்கு அப்படி ஒரு கோவம் வரும். எல்லார் மேலேயும் கோவப்படுறேன், உன்கிட்ட மட்டும் ஒரு நொடி கூட கோவத்தை காட்டினதே கிடையாதுடா. அடுத்த நொடி யாரோ தன்னை இரு கரம் நீட்டி மீரா என அழைப்பது போன்று ஓர் உணர்வு அடிக்கடி தோன்றுவதை நினைத்தாள். உங்க டேடி சின்ன வயசுல அவன்கிட்ட மீரா தான் உன் பொண்டாட்டின்னு சொன்னான். அதுல இருந்து இப்போ வரைக்கும் மீரா யாருன்னு யாராவது கேட்டா என் பொண்டாட்டி தான் டக்குன்னு சொல்லுவான். நம்ம சுதா கிட்ட கூட அண்ணி தான் சொல்லணும்னு சொல்லி சொல்லி உன்னை கூட கூப்பிட சொல்லுவான். அஸ்வினுக்கும் அவனுக்கும் சுத்தமா ஆகாதுடா. நீ அஸ்வின் கிட்ட பேசினா விளையாண்டா அவனைத்தான் பிடிச்சி அடிச்சு போடுவான். சின்ன வயசுல நாங்க சாப்பிடணும் இவ்வளோ கெஞ்சியும் நீ சாப்பிடவே மாட்ட. ஆனா நந்து ஊட்டினா மட்டும் அழுகாம சாப்பிடுவேன். லீவ் விட்டா போதும் அவன் இங்க வந்துதான் கிடப்பான். அதிக நாள் நீ அவன் நெஞ்சில தான் சாஞ்சி தூங்கியிருக்க. நீ எந்த ஸ்கூல்ல படிச்சையோ அதே ஸ்கூல்ல தான் நானும் படிப்பேன்னு அடம் பிடிச்சு படிச்சான். உனக்கு என்ன பிடிக்கும், நீ எப்ப தூங்குவ, எப்ப சாப்பிடுவ எல்லாம் உனக்கு தெரியும். நீ சாப்பிடலன்னா அவனும் சாப்பிட மாட்டான். நீ தினமும் தேனம்மா கிட்ட கால் பண்ணி நீ சாப்பிட்டியான்னு கேட்டுட்டு தான் அவன் சாப்பிடுவான். அதே மாதிரி அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஒன்னாலையும் தாங்கிக்க முடியாதுடா. அவன் கீழே விழுந்து ஒரு தடவை கையை உடச்சுக்கிட்டான். அதுக்கு நீ மூச்சு விடாம அப்படி அழுத. அவன் பக்கத்திலேயே இருந்த அதுல இருந்து அவன் விளையாட்டே விட்டுட்டான். நீ அழுதா அவனால ஒரு நொடி கூட தாங்க முடியாதுடா. நீனா அவனுக்கு அவ்வளோ உயிர். அன்னைக்கு அடிப்பட்ட வலியையும் மறைச்சி உன்கிட்ட சிரிச்சு பேசினான். நீ கவலைப்படக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காகத்தான்.
கொஞ்சம் அவனுக்கு சுத்தமா படிப்பே வராது. ஸ்கூல் பசங்க கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வந்தான். நாங்க எவ்வளவோ அட்வைஸ் பண்ணோம், கேட்கவே இல்லை. ஆனா நீ அப்படி என்னதான் சொன்னேன்னு தெரியல, அப்படியே மாறிட்டான். கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சான். அவன் டுவெல்த்து பாஸ் ஆனதுக்கு நீ தாண்டா காரணம். காலேஜ் போக மாட்டேன், ஃபேக்டரிக்கு தான் போவேன்னு சொன்னதுக்கு தான் தமிழரசு அன்னைக்கு அவ்வளோ கோவப்பட்டு அடிச்சான். தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய அடிச்சிட்டானே, அதுக்கப்புறம் அவன் எங்க எங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டான் என நந்துவை பற்றி ரஞ்சித் உரைக்க அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள் சமீரா. சரிம்மா, ரொம்ப நேரமாச்சு, நீ வந்து தூங்கு என்றவாறு மகளை அழைத்து சென்று அவள் அறையில் விட்டுவிட்டு தன் அறைக்கு சென்றார் ரஞ்சித் குமார். படுக்கையில் அமர்ந்தவள் மனமோ, நந்து மாமா, நீங்க என் மேல இவ்வளோ உயிரா இருந்தீங்களா? ஆனா என் மனசு உங்களோட நினைப்பே இல்லையே, அது ஏன்? நீங்க ஏன் எனக்கு புரிய வைக்கல? என் கூட இல்லாம எங்க போனீங்க மாமா, சொல்லுங்க. நீங்க தான் அடிக்கடி என்னை மீரான்னு கூப்பிடுறீங்களா? ஆனா நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியாம நான் எப்படி அங் இங்கிருந்து அங்க வரேன்? நீங்க இல்லாம எல்லாரும் எவ்வளவு தவிக்கிறாங்க தெரியுமா? வந்துருங்க மாமா ப்ளீஸ். நந்துவை பற்றி தனக்குள் தெரிஞ்ச சிறுவயது நினைவுகளை நினைத்தவாறே படுத்தாள். நந்துவின் நினைவுகளுடன் படுத்ததால் மறுநாள் விடியலில் தாமதமாக எழுந்து வெளியே வந்தாள் சமீரா. நேராக சமையலறை சென்று, குட் மார்னிங் தேனம்மா, எனக்கு ஒரு காஃபி என்றவள் கிச்சன் மேடையில் ஏறி அமர, அவளுக்கு காஃபி போட்டு தராத தேன்மொழி என்றவாறு சமையலறைக்குள் நுழைந்தாள் ஆராதனா. ஏன் ஆரா, வெள்ளிக்கிழமை அதுவுமா காலங்காத்தாம குளிக்காம கிச்சனுக்குள்ள வந்துட்டு இதுல காஃபி வேற கேக்குற நீ? இது மட்டும் உங்க பாட்டிக்கு தெரிஞ்சதோ அப்புறம் நான் என கூறிக்கொண்டிருக்கும் போதே தேன்மொழி காஃபி போட்டு அவளிடம் தர தன் அன்னைக்கு படிப்பு காட்டி வாங்கினாள் சமீரா. என் பொண்ணு என்ன மாதிரி தான் இருப்பா, அவளுக்கு இஷ்டப்பட்டதை மட்டும்தான் அவ செய்வா தேன்மொழி கூற, குட் தேனம்மா, நீ தான் என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்க என்றவாறு அவள் நெற்றியோடு நெற்றி முட்டி கழுத்தோடு கட்டி கொண்டாள். என்னமோ பண்ணுங்க போங்க, நான் காலேஜ் கிளம்புறேன், லேட் ஆயிடுச்சு என கூறியவாறே வெளியே சென்றாள் ஆராதனா. தேனம்மா, நீயே சொல்லு, பொண்ணு வந்திருக்காளே, ஒரு நாள் நாளும் லீவ் போடுறாளா பாரு, பாவம் அந்த ஸ்டூடெண்ட் நல்லா இவகிட்ட மாட்டிக்கிட்டு மம்மி எடுக்கிறாங்க அந்த காலேஜில், ஸோ சேட். அதான் நான் கூடவே இருக்கேன்லண்டா, அப்புறம் என்ன? சரி நீ போய் குளிச்சுட்டு வா, அம்மா உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டு முடிச்சது கொஞ்ச நேரம் வெளில எங்கேயாவது போயிட்டு வரலாம் ரெண்டு பேரும் என்றதும் சரிமா என்றவாறு சந்தோஷமாக தேன்மொழி கொடுத்த காஃபியை குடித்துவிட்டு சென்றாள். அதன் பின் அனைவரும் காலை உணவினை முடித்து அவரவர் வேலையை பார்க்க செல்ல தேன்மொழி கூறியது போல் சமீராவை வெளியே அழைத்துச் சென்றாள். முதலில் மரகதவல்லி பாட்டி மணிமண்டபம் சக்தி வாழ்ந்த வீடு சென்று வணங்கியவர் சுற்றி சிறிது நேரம் பார்த்துவிட்டு இருவரும் பேசியவாறு தோப்பு வீட்டுக்கு வந்தனர். அங்கே சக்தியும் ரஞ்சித்தும் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருக்க, டாடி என்ன பண்றீங்க என்றவாறு சக்தியின் தோளில் சாய்ந்து கொண்டாள். ஏலே வேலா, உங்க முதலாளி அம்மா வந்திருக்காக பாரு, இந்த இளநியை வெட்டி கொண்டு வந்து குடுலே தேன்மொழியை பார்த்தவாறு கூறிய ரஞ்சித் அதற்கு பதிலாக மனைவியின் முறைப்பையும் பரிசாக பெற்றுக்கொண்டான்.
சமி, நீ அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதம் சொன்னதா ரஞ்சித் சொன்னா. ரொம்ப சந்தோஷமா? ம் ஆமாப்பா, உங்க எல்லாரோட விருப்பம்தான் எனக்கு முக்கியம் என்றவள் மனதிற்குள், நந்து மாமாவோட விருப்பம் என்னவா இருக்கும்? நந்து மாமா என் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு நான் அவங்க விருப்பத்தை நிறைவேற்றியே ஆகணும். அதுக்கு முன்னாடி நந்து மாமாவை நான் தேடணும் என நினைத்து கொண்டிருக்க ரஞ்சித்தின் பார்வையோ சமீராவின் மேலேயே இருந்தது. சமி, டாடி உன்கிட்ட ஒன்று கேட்பேன், அதுக்கு உண்மையை சொல்லணும் சரியா என சக்தி கேட்க, என்னப்பா கேளுங்க என்றாள் சமீரா. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு நீ ஏன் யுவாவை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்த? அப்புறம் அவன் தப்பு பண்ண மாதிரி சைலண்டா குற்ற உணர்ச்சியோட இருந்தானே, என்னாச்சு? உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா? டாடி அது வந்து என தயங்கியவாறு ரஞ்சித்தையும் தேன்மொழியையும் காண, என்னாச்சு சொல்லு, யுவா எதுவும் ஒன்னு திட்டினானாமா என்று அவள் தயங்குவதை பார்த்து ரஞ்சித் கேட்டார். யுவாக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யுவாக்கும் சுதாக்கும் தான் பிரச்சனை. ஏன் அண்ணன் பொண்ணுக்கும் அவனுக்கும் என்ன பிரச்சனை? வேகமாய் கேட்டாள் தேன்மொழி. எனக்கு தெரியாது தேனம்மா, ஆனா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சண்டை, என் முகத்துல முழிக்காதேன்னு சொல்லியிருப்பான் அவளை என்றவள் அதன் பின் அவள் வந்ததிலிருந்து இங்கு வந்த அறை நடந்த அனைத்தையும் கூறினாள். அதை கேட்ட ரஞ்சித்தோ கோபமாக, உனக்கு தெரிஞ்சு இத்தனை நாள் என்கிட்ட ஏன் சொல்லாம இருந்த? பாவம் அந்த சுதா பொண்ணு காய்ச்சல் வர்ற அளவுக்கு என்ன சொல்லி என்ன பண்ணானோ இவன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதுக்காக இப்படியா கோவப்படுறது? அந்த பொண்ணு முதல் நாளே அங்க போக போ மாட்டேன்னு அடம் பிடிச்சிருக்கு, இங்கதான் படிப்பேன்னு சொல்லிச்சான். நான் தான் அங்க அனுப்புனேன், எல்லாம் ஏன் தப்பு தான். ஆனா அப்பா யுவா தன் மேலதான் எல்லா தப்பும் இருக்குன்னு இப்ப உணர்ந்துட்டான். தினமும் அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அவளை போய் பார்த்தான். அவளுக்கு தெரியாம அவ வீட்டுக்கு வந்தது பேச முயற்சி பண்ணான். ஆனா இப்ப சுதா தான் கோவமாயிருக்கா. நான் கூட அவகிட்ட யுவாவை பத்தி பேச போனதுக்கு உங்க அண்ணனை பத்தி எதுவும் என்கிட்ட பேசாதேன்னு சொல்லிட்டாப்பா. இப்ப கூட அவ மட்டும்தான் கிளம்புற மாதிரி இருந்தது. ஆனா யுவா தான் ஆபீஸ் லீவ் போட்டு என்னையும் லீவ் போட வச்சு இங்க கூட்டிட்டு வந்துட்டான் என்றாள் சமீரா. சரி ரஞ்சித், நீ கோவப்படாத, சின்ன பிள்ளைங்க பிரச்சனை தானே, சீக்கிரம் சரியாயிடும். நான் வேணா நான் யுவா கிட்ட பேசுறேன். தன் அண்ணனை கண்டு சக்தி கூற, இல்ல சக்தி, அந்த பொண்ணு ஆறு வருஷமா நம்ம யார்கிட்டையும் பேசாம நம்ம வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட வராம ஓடி விளையாடிக்கிட்டு இந்த பொண்ணை ஹாஸ்டல்ல போய் தங்க வச்சு கஷ்டப்படுத்திருக்கான். அப்ப இவன் ஏதோ பண்ணி வச்சிருக்கான் இவனை இவனை எல்லாம். தன் அண்ணனை பற்றி கூறுவது பொறுக்க முடியாமல் எழுந்த சமீரா, அப்பா அப்ப அந்த சுதா மேலையும் தானே தப்பு. யுவா கோவப்படுற அளவுக்கு அவ என்ன பண்ணாலோ, யுவாவும் தான் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு பெங்களூர் போனா அவனுக்கு என்ன அங்க போகணும்னு ஆசையா? உங்களுக்கு தெரியலப்பா, யுவாக்கு இங்க இருந்து மம்மி எடுக்கிற காலேஜ்ல தான் படிக்கணும்னு எவ்வளவு ஆசையா சொல்லுவான். நம்ம கிட்ட அப்படி இருக்கிறவன் அங்க போனானா அதுக்கு அந்த சுதா தானே காரணம் என கோபமாக சமீரா எதிர்த்து கூறவே, சமி என்ன இது அப்பாவை எதிர்த்து பேசுற? தன் மகளை சக்தி அதட்டினார்.
நான் ஒன்னும் எதிர்த்து பேசல டாடி, அப்பாவுக்கு புரிய வச்சேன். தேனம்மா நான் சொல்றது சரிதானே, நீங்க அப்பா கிட்ட சொல்லுங்க யுவா எந்த தப்பு பண்ணலன்னு என்க அந்த நொடி அவளது பாசத்தை கண்டு மூவரும் மகிழ்ந்தனர். சரிமா சமீரா, ரெண்டு பேரும் ஏதோ தெரியாம சண்டை போட்டுட்டு வருத்தப்படுறாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நம்ம ரெண்டு பேர் மேலையும் எந்த தப்பு இல்லைன்னு ரெண்டு பேர்கிட்டையும் மெல்ல பேசி புரிய வைக்கலாம். யாருக்கும் தெரியும் அந்த சுதா நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட வரலாம் என ரஞ்சித் கூற அதை கேட்ட மூவரும் சந்தோஷப்பட I love you அப்பா என்றவாறு ரஞ்சித் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள் சமீரா. அதன் பின் அனைவரும் சிறிது நேரம் பேச சமீராவின் கைபேசி ஓசை எழுப்பியது. அதில் கல்லூரியிலிருந்து அழைப்பு வரவே எனது காலேஜிலிருந்து வருது என யோசிக்க எடுத்து பேசுமா என்றார் சக்திவேல். அவளோ அதை எடுத்து பேச அவள் முகபாவனையை மூவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர். முகம் சுருங்க கைபேசியை வைத்தவள், என்னாச்சு சமீரா, எதுவும் பிரச்சனையாமா? அவள் கையை பற்றி கொண்டு தேன்மொழி கேட்க, ஆமா கவலையோடு கூறியவள் பின் சிரித்து கொண்டே, தேனம்மா நான் இன்டர்நேஷனல் ரன்னிங் ரேஸ்ல செமி ஃபைனல்ல நானும் வர்ஷினியும் செலக்ட் ஆயிருக்கோம் என சந்தோஷமாக கத்திக்கொண்டு கூறினாள். வாவ் செம்ம சமீரா, நீ அம்மாவோட பொண்ணுங்கிறத நிரூபிச்சிட்ட. என்ன சொல்றீங்க டாடி, மம்மிக்கு ரன்னிங் தெரியுமா? ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? வேகமாய் சமீரா கேட்க, அது இருக்கட்டும், காம்படிஷன் எங்க என்னைக்கு நடக்க போகுது என்று ரஞ்சித் ஆர்வமாக கேட்டார். டெல்லியில அப்பா, நெக்ஸ்ட் மந்த் ஃபோர்டீன் தான். ஆனா நான் வர புதன்கிழமையே போகணும். என்னது இருபது நாளுக்கு முன்னாடியே போகணுமா? அதுவும் தனியாவா? இல்ல, என் கூட வர்ஷினியும் எங்க கோச்சும் வராங்க. அங்க எங்களுக்கு காம்படிஷன் வர வரைக்கும் கோச்சிங் தராங்களாம். அதான் நான் சீக்கிரமே போகணும். அதன் பின் வீட்டுக்கு வந்து அனைவரிடமும் கூற அனைவரும் அதற்கு சம்மதம் தர தனக்கு வரப்போரும் பேராபத்தை அறியாது டெல்லிக்கான பயணத்தை எதிர்பார்த்து நோக்கி காத்து கொண்டிருந்தாள் சமீரா. நன்றி.